ஏன் இவ்வளோ பிரச்சனையை மீனராசி கொடுக்குறாங்கன்னா, அது ஜென்ம ராகு கிராஸ் ஆகுறார்.
ம்.
பிறந்த கால சந்திரனை ஜென்ம ராகு கிராஸ் பண்றார். கார்த்திகை மாசத்துல பிறந்தவங்களுக்கு இதே மாதிரி எலும்பு உடைஞ்சிருக்கும். இல்லைன்னா அரசாங்கத்தின் மூலியமா பெரிய பிரச்சனை சந்திச்சிருப்பாங்க. ஒருத்தர் சிறு வயதிலே மீனராசியில தந்தை இழந்திருப்பார், சிறு வயதில தாயை இழந்திருப்பாங்க, சில பேர் மனைவி இழந்திருப்பாங்க, சில பேர் அவமானப்பட்டிருப்பாங்க.
ம்.
மீனராசி இந்த ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகும்.
ம்.
அப்புறம் அஷ்டம சனி வரும், அர்த்தாஷ்டம சனி வரும்.
ம்.
அதுல மிக மிக முக்கியமா ஒரு பொற்காலம் கேட்டால் அந்த ஏழரை சனி தான்.
ஓகே.
ஐயோ, அந்த ஏழரை சனி மாரி ஒரு சைக்கிளில் போகிறோம், பென்சில் போகிறோம்னா அது ஏழரை சனி தான். ஏன்னா நான் பார்த்துட்டு இந்த ஜோதிட ஃபீல்டில் இருக்கிறதுனால பார்க்கறதுனால சொல்கிறேன். அடிச்சு நவுத்தி எடுத்து தோலை உரிச்சு ஒரு மனுஷனை ஏன்டா உயிரோட இருக்குன்ற அளவுக்கு ஆக்கி விட்டது. ஒரே ஒரு விஷயம்தான் இந்த மீனராசிக்கு. இந்த மே மாதம் முப்பதாம் தேதி வரையும் பல்ல கடிச்சிக்கிங்க. தண்டலம் கிராமத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தும். அதுவும் மீனராசி நிச்சயமா போயிட்டு வாங்க.
இப்போ எனக்கு ராகு தசை நடக்கல, வடமேற்கு பிரச்சனையும் இல்லை, ஆனா ஏதோ ஒரு பிரச்சனை என் வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் நம்ம அதுல.
ம் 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 அது எந்த பிரச்சனை அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும்.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ராசி அப்படின்னு எடுத்துக்கும் போது இந்த பன்னிரண்டு ராசிகள்லயே கடந்த பல வருடங்களா ஏன் இப்ப வரைக்கும் பெரிய போராட்டத்துல இருக்கிறதே மீனராசி அப்படின்னு சொல்லலாம். நான் பேசிட்டு இருக்கும் போதே ஆமாப்பா நான் கூட மீனராசி தான், என்ன பண்றது, விடிவு காலமே இல்லையா அப்படின்னு கேட்கக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பாங்க. கட்டாயமா ஏதாவது ஒரு சின்ன விஷயத்துல அது மாறுதல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இதை பார்த்துட்டு இருக்கிற மீனராசி நேயர்களுக்கு கட்டாயமா அமைப்போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா மீனராசி குறித்து நம்மிடையே பகிர்ந்துக்கிறதுக்காக நம்ம அரங்கத்துல இணைந்திருக்காங்க வாஸ்து நிபுணர் மற்றும் ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணிய அவர்கள். வாங்க சார், வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
ஸ்பெஷலா மீனராசி நேயர்களுக்காக சொல்லணும், ஏன்னா படாத பாடு படுத்துட்டு பட்டுட்டு இருக்காங்க, போதாத்துக்கு வந்து அடுத்ததா நிறைய விஷயங்கள் அவங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சோ மீனராசியினர் தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
இல்லை, நான் கடந்த ஒரு ரெண்டு மாசமா இந்த மீனத்தை பத்தி நிறைய சேனல்ல பேசிட்டேன், நிறைய வீடியோ போட்டுட்டேன்.
பரவாயில்ல சார், நம்ம நேயர்களும் பலனடையட்டுமே மீனராசினர்.
இல்லை, மக்கள் பார்க்குறவங்களுக்கு என்ன விஷயம் சொன்ன விஷயத்தையே சொல்றாருன்னு நினைக்கக்கூடாது. ஆனால் நிறைய விஷயம் நான் மீனத்தை பற்றி பேசிட்டேன்.
உம்
கிட்டத்தட்ட ஒரு பத்து வீடியோ மீனத்தை பற்றியே பேசியிருக்கேன். ஏன்னா அவங்க இன்னைக்கு உயிரோட இருக்காங்களானாலே ஒரு பெரிய விஷயம்தான்.
ஆமா, ஏன்னா எவ்வளவு ஒரு ஹை போஸ்டிங்ல இருக்கிறவங்களுக்கும் அந்த கொடைச்சல், தொல்லை, மன வருத்தம், இது வேண்டவே வேணாம் விட்டு போயிடுற அளவுக்கு இருக்கவங்களை எல்லாம் நான் மீனராசியில பாக்குறேன்.
இல்லை, மீனராசி இன்னைக்கு ஒருத்தன் உயிரோட இருக்கான் அப்படின்னா கூட்ட அவார்டு கொடுக்கலாம் இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனுக்கு.
உம்
ஏன்னா ஏன் இவ்வளோ பிரச்சனையை மீனராசி கொடுக்குறாங்கன்னா, அது ஜென்ம ராகு கிராஸ் ஆகுறார்.
உம்
பிறந்த கால சந்திரனை ஜென்ம ராகு கிராஸ் பண்றார். அதுதான் முக்கியமா நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். இப்போ மீன ராசியில ஒருத்தர் இருக்காரு, அவர் பிறந்தது ஆடி மாசம்னு வச்சுக்கோங்களேன். நிச்சயமா அவருக்கு இந்த கடந்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ள எலும்பு உடைஞ்சிருக்கும், அப்பாவை இழந்திருப்பாங்க. செக் பண்ணி பார்க்கணும். ஆடி மாசத்துல பிறந்த மீன ராசிக்கு ஒரு பலன்.
ஓ, ஆடி மாசத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு பலன். ஓகே.
கார்த்திகை மாசத்துல பிறந்தவங்களுக்கு இதே மாதிரி எலும்பு உடைஞ்சிருக்கும். இல்லைன்னா அரசாங்கத்தின் மூலியமா பெரிய பிரச்சனை சந்திச்சிருப்பாங்க.
தை மாசம்னா
தை மாசம் பிறந்தவங்களுக்கு நிச்சயமா பிரச்சனை கிடையாது, சமாளிச்சிருவாங்க. இப்படி கூட என்னால பலன் சொல்ல முடியும். மீன ராசியா என்ன மாசம் பிறந்த மாசத்தை வச்சு நான் சொல்ல முடியும்.
Okay okay.
புரியுதுங்களா?
இது எங்க மாறுபடுது? ஒரே ராசி தான், ஒரே ஜென்ம ராகு தான் கிராஸ் ஆகுது.
ஆ
ஆனா எப்படி மாசத்தை பொறுத்து மாறுபடுது?
அதெல்லாம் ஒரு கணக்கு இருக்கு மேடம். அதாவது ஒரே வண்டி தான், ஓட்டுற ஓட்டுநருடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
ம்.
ஒருத்தர் நாலு மணி நேரம் திருச்சியில் போவார், ஒருத்தர் அஞ்சு மணி நேரம் போவார், ஒரு பத்து மணி நேரம் போவார், ஒருத்தர் முடியல தூங்கிட்டு போவார்.
ம்.
புரியுதுங்களா? அப்போ இங்க ஒரே ராசி தான், கடந்து வந்த பாதை ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஒருத்தர் சிறு வயதிலே மீனராசியில தந்தை இழந்திருப்பார், சிறு வயதில தாயை இழந்திருப்பாங்க, சில பேர் மனைவி இழந்திருப்பாங்க, சில பேர் அவமானப்பட்டிருப்பாங்க.
ம்.
மீனராசி நல்லா இருந்தா இப்ப இந்த மீனராசி பண்ற பிரச்சனை என்ன? ஜென்ம ராகு கிராஸ்
ம்.
உரிச்சு எடுத்துரும், பாம்பு தோல் உரிக்கிற மாதிரி. ஆனா எல்லாம் என்ன நினைச்சுப்பாங்க மீனராசிக்காரங்கன்னா, நம்மளுக்கு ஏழரை சனி ஸ்டார்ட், அதனால ரெண்டரை வருஷமா கஷ்டம். கிடையாது. இருக்கிறதுலே ஒரு மனுஷன் ஏழரை சனியை வரவேற்கணும். ஏன்னா அதுக்கப்புறம் ஏழரை வருஷம் முடிஞ்சிச்சுன்னா அந்த பொ பொற்காலம் வராது. ஒரு மனிதனுடைய ஆயுள் நூத்தி இருபது, அதுல அறுபது வருஷம் இந்த ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகும்.
ம்.
அப்புறம் அஷ்டம சனி வரும், அர்த்தாஷ்டம சனி வரும்.
ம். ம்.
இப்படி ஒரு மனிதனுக்கு அறுபது ஆண்டு காலங்கள் சனி பகவான் பிடிச்சிக்கிறார். அதுல மிக மிக முக்கியமா ஒரு பொற்காலம் கேட்டா அந்த ஏழரை சனி தான்.
ஓகே.
ஐயோ, அந்த ஏழரை சனி மாரி ஒரு சைக்கிள்ல போறோம், பென்சில போறோம்னா அது ஏழரை சனி தான்.
அப்படி ஒரு வாழ்க்கையை கொடுப்பாரு.
ஆமா, அடிச்சு நவுத்தி அவனை தூக்கி எங்கேயோ வச்சிருவாரு, எங்கேயோ கொண்டு போயிடுவாரு.
ம்.
அது நம்ம வாழ்க்கைக்கு நிறைய பேருக்கு தெரியல ஏழரை சனி என்ன கஷ்டம்னு.
ம்.
கிடையாது, கொடுக்க மட்டும்தான் தெரியும், திரும்ப வாங்க தெரியாது சனி பகவானுக்கு. ஆனா அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க மாட்டார் மனுஷன், ரொம்ப பொறுமை.
ஓகே. ம்.
நீ வாங்கலான்ற டைம் கொடுக்க விருப்பம் வந்து வேணாம் சொல்ற லெவலுக்கு வரும்போது தான் கொடுப்பார். அதை உணர வைப்பார், ஒரு பொருளுடைய வேல்யூ என்னன்னு உணர வைப்பார்.
ம்.
அந்த மாதிரி ஒரு சனி பகவான் ஏழரை சனி கிராஸ் ஆகிற இந்த காலகட்டம் மீன ராசிக்கு நிறைய மாற்றங்கள் நடக்கும். இப்போ நம்ம சொல்கிறோமே, சில பேர் வீட்டிலலாம் ரெண்டு பேர் மூணு பேர்லாம் மீன ராசி இருப்பாங்க.
முடிஞ்சிச்சு
ரெண்டு சோழியர் இந்த மடியல் சொல்லுவானே, வந்தா ஊருக்கு இல்லைன்னா சாமிக்கு, அந்த மாதிரி குடும்பம்லாம் எவ்வளோ பேருக்கு இருக்கு.
அந்த மாதிரி. ம்.
உண்மையிலே மீன ராசியை நான் பாராட்டணும். ஏன்னா நான் பார்த்துட்டு இந்த ஜோதிட ஃபீல்டில் இருக்கிறதுனால பார்க்கறதுனால சொல்கிறேன். அடிச்சு நவுத்தி எடுத்து தோலை உரிச்சு ஒரு மனுஷனை ஏன்டா உயிரோட இருக்குன்ற அளவுக்கு ஆக்கி விட்டது. சரி, மீனராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை மாறுமா மாறாது, இப்படி தான் போகுமா? இப்போவே இப்படி, இன்னும் ஜென்ம சனி வேற வராரு, பயப்படாதீங்க.
ம்.
மே மாதம் முப்பதாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கை மாறும்,
மே முப்பதுக்கு அப்புறம்
அடிச்சு வேற லெவலில் மாறிடும்.
ம்.
மீனராசிக்குனே ஸ்பெஷலாக ஒரு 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 ஆலோசனை கூட்டமே ரெடி பண்ணியிருக்கேன் நான்.
சூப்பர்.
வாங்க மீனராசி அன்பர்களே வாங்க, ஒரு நாள் கலந்தாய்வு பேசுவோம் அப்படின்னு ரெடி பண்ணியிருக்கேன்.
ம்.
மாற்றணும், நிறைய பேர் லைஃப் அதில் மாறும்.
ம்.
ஏன்னா ஜென்ம ராகு கிராஸ் பண்ணும்போது மாயா உலகத்தில் அந்த ஜென்ம ராகு கிராஸ் பண்ணும்போது நிறைய மாய விஷயங்களில் போய் மாட்டி சவிச்சு சிக்கி சின்ன பின்னமாக்கி விட்டுருவார்.
ம். ம்.
ஒரே ஒரு விஷயம்தான் இந்த மீனராசிக்கு, இந்த மே மாதம் முப்பதாம் தேதி வரையும் பல்ல கடிச்சிக்கிங்க.
எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் பார்த்துட்டோம், இத பார்க்காம அந்த மாதிரி.
ஆமாம், இவ்வளோ பிரச்சனையை பார்த்துட்டு இருப்பாங்க. விரயம்னா விரயம் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு விரயம் நடந்திருக்கும் ஒவ்வொரு மீனராசிக்கும். பைத்தியன் பட்டம் கட்டி வீட்டில் உட்கார வச்சிருப்பாங்க நிறைய பேர். பேய் பிடிச்சிச்சுன்னு சொல்லியிருப்பாங்க, மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க, பசங்களால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, கடனால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, நோயால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. கணவன் மனைவி பிரச்சனை பிரிஞ்சிடலாம், லவ் மேரேஜ் பண்ணுவான், ஏன்டா கல்யாணம் பண்ண அவசரப்பட்டுன்னு நினச்சிருப்பான். கடைசி ஐந்து வருடத்தில் திருமணம் செய்த மீனராசி யாராக இருந்தாலும் கேட்டு பாருங்க, நான் அவசரப்பட்டு பண்ணிட்டேன், காதலாம் வேணாம் ஒன்றும் வேணாம், ஏய் நீலாம் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்காதடான்னு போய் இன்னொருத்தனுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருப்பான் மீனராசி. ஏன்னா இவன் பட்டுட்டு இருப்பான் கடந்த ஒன்றரை வருஷத்துல.
ம்.
கொஞ்சமா ஐயோ டைரியே எழுதலாம் பாவம்.
அந்த அளவுக்கு. ம்.
ஆனால் இறைவன் அனுகிரகம் இப்பயும் சொல்றேன், பன்னெண்டு ராசியில மீன ராசிக்கு ரொம்ப அதிகமாக இறைவன் அனுகிரகம் செய்வார்.
ம்.
ஏன்னா உண்மையிலே நல்லவன்.
மீனராசிக்காரன். ம்.
மற்ற பதினோரு ராசி கெட்டவன் சொல்ல வரல, நம்பி ஏமாறக்கூடிய ராசியில் முதன்மையான ராசி.
ஆமா, மீனராசிக்காரங்க கிட்ட கேட்டு இல்லைன்னு சொல்ற பழக்கமே கிடையாது இல்ல?
அவனுக்கு இருக்கோ இல்லையோ மற்றவனுக்கு செஞ்சிருவான்.
ம்.
அது அவனுடைய பெரிய மைனஸ் பாயிண்ட்.
ம்.
அவன் நல்லது நினைச்சு நல்லது நினைச்சதான் வீணா போயிடுவான். அதுதான் அவனுடைய மைனஸ் பாயிண்ட். ஆனால் இறைவன் நிச்சயமா அவன் மேலே தூக்கிட்டு வந்துடும், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. மீனராசி ஜென்மராகு கிராஸ் பண்ணுறதுனால எல்லாருமே ஆஞ்சநேயரை பிடிச்சிக்கங்க.
ம்.
முடிஞ்சால் அயோத்தி ராமரை போயிட்டு வந்தால் போயிட்டு வாங்க. இப்போ கூட்டமாக இருக்குது கும்பமேளா, ஓவர் ரஷ் வேண்டாம்.
ம்.
வீட்டு பக்கத்தில் ராமர் இருந்தால் பாருங்கள். ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். வியாழக்கிழமை வெற்றிலை மாலையை ஆஞ்சநேயருக்கு சாத்தி வாங்க. முடிஞ்சால் தண்டலம் கிராமத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை போய் பார்த்துட்டு வாங்க. வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் ஒரு முறையாவது இந்த தண்டலம் கிராமத்தை போய் ஆஞ்சநேயரை பார்க்கணும்னு அடிக்கடிக்கு சொல்லுவேன்.
ம். பலவிதமான பிரச்சனைகளுக்கான ஒரே தீர்வு.
ஒரே தீர்வு, ஒரே தீர்வு, மாஸ்டர் செக்கப் மாரி அவர்.
ஆமா. ம்.
தண்டலம் கிராமத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தும். அதுவும் மீனராசி நிச்சயமாக போயிட்டு வாங்க. வருகின்ற மே மாதம் முப்பதாம் தேதிக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நடக்க போகுது.
ம்.
அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அனைத்து மீனராசி அன்பர்களுக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம்தான், நீ ரொம்ப நல்லவன்யா, எவ்வளோ அடித்தாலும் தாங்கிறன்ற மாதிரி.
அதான்.
ஆமாம், ஆனால் நிச்சயமாக இறைவன் பார்த்துட்டு தான் இருக்காரு.
ம்.
மீனராசி படுகின்ற பாடா படுத்தி எடுக்கிற இந்த கொடுமையான காலகட்டத்தை அந்த இறைவனுக்கே கேட்டு இல்லை. இப்போ உள்ளே வந்து உங்களை காப்பாற்ற மே முப்பது வரைக்கும் அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்கார். வந்தோடனே உள்ளே வந்து உங்களை தூக்கி போயிடுவார். பயப்பட வேண்டாம், தைரியமா இருங்க.
ம்.
வியாழக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்தி வாங்க.
ம்.
அது ஒரு பெரிய ஒரு மிராக்களை உங்களுக்கு ஏற்படுத்தும்.
நிச்சயமா மீனராசி நேயர்கள் வந்து ஆஞ்சநேயரை கெட்டியமா பிடிச்சுக்கணும். வெற்றிட மாலை சாத்தி வழிபடணும்.
வெற்றில மாலை சாத்த வேண்டும்.
முடிஞ்சதுதான் தண்டலம் போயிட்டு வந்துருங்க.
ஆமாம், நிச்சயமா. ரொம்ப தூரம் இல்லை, எங்கெங்கேயோ போகிறோம் உலகத்தில்.
ஆமா.
தோருக்கு மேல்மருவத்தூர் பக்கத்தில் அச்சரபாகத்தில் உள்ள அந்த தண்டத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் மிகப்பெரிய மாற்றம்.
ம்.
அதுவும் ஜென்மராக ராகு கிராஸ் பண்ற ராகு பிளஸ் சந்திரன் வடமேற்கு ப்ராப்ளத்துக்கு மிகப்பெரிய கடவுளாக இருப்பார்.
ம்.
மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார் என்பது உண்மை.
நிச்சயமா. இப்போ மீனராசி நேயர்கள் மட்டும் இல்லாம அந்த ராகு தசை நடக்கிறவங்களும் நம்மளுடைய ஆஞ்சநேயரை போய் வழிபடலாம்.
ம் தாராளமாக போகலாம். ராகு வந்துட்டாலே அங்கே ஆஞ்சநேயரை போய் பிடிச்சிங்க. ஏன்னா வடமேற்கு பிரச்சனை, அங்கே போய் பிடிச்சிங்க, அது பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.
ம். இப்போ எனக்கு ராகு தசை நடக்கல, வடமேற்கு பிரச்சனையும் இல்லை, ஆனா ஏதோ ஒரு பிரச்சனை என் வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் நம்ம ஆஞ்சநேயர்.
ம் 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 அது எந்த பிரச்சனை அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும்.
ம்.
அதை கண்டுபிடிச்சாதான் நம்ம தெய்வத்தை கரெக்டாக, ஏன்னா தெய்வத்தை மாற்றி சொல்லும் பொழுது பிரச்சனைகளும் அங்கே சிக்கலாயிடும்.
ஓகே.
உங்களுக்கு தலை வலிக்குதா, வயிறு வலிக்குதா, கால் வலிக்குதா, இல்லை அலர்ஜி ப்ராப்ளமா, சிட்ரிசன் வேணுமா, டோலோ சிக்ஸ்டி வேணுமா அப்படின்னு பார்க்கணும்.
ம். ம். ம்.
சும்மா அதோ தாங்குது கோயிலுன்ட்டு நீங்கள் மட்டும் போய் அங்கே சுற்றி நின்னுவீங்க, அங்கே பாதி பிரச்சனையும் கூட கூட்டு வந்துடுவீங்க. என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனைக்கு கரெக்டான தெய்வத்தை அணுகும் பொழுது அங்கே ரிலீஸ் கிடைக்கும்.
நிச்சயமா ரிலீஃப் கிடைக்கும்.
நிச்சயமாக ரிலீஸ் கிடைக்கும்.
இப்போ மீனராசி நேயர்கள் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து தொழில் ரீதியா பாதிக்கப்பட்டிருக்காங்க.
அடி
கடந்த சில வருடங்களா அவங்கள மாதிரி ஓன் பிசினஸ் பண்ணவங்களா இருக்கட்டும், இல்ல வேலை பார்த்தவங்களா இருக்கட்டும், அதாவது நான் பத்து அடி ஏறுறேன் நாற்பது அடி சறுக்கி விழுதுன்னு சொல்ற அளவுக்கு பட்டிருக்காங்க.
அடிச்சு அடிச்சு நொறுக்கி நொறுக்கி எடுத்துச்சு மனு. ஆனால் மீண்டும் ஏறுவான், மீண்டும் ஏறுவான்.
ம்.
வா, வாழ்வா சாவான்ற ஸ்டேஜில் இருக்கக்கூடிய மீனராசியை நான் டெய்லி பார்க்குறேன். ஏன்னா நான் இந்த ஃபீல்டில் இருக்கேன் இல்லையா, என் ஃபீல்டே தானே, டெய்லி பார்க்குறேன்.
ம், ம்.
ஆனால் ஜெயிப்பான். நான் இப்பயும் சொல்கிறேன், உண்மையிலே நல்லவங்க மேடம், அது எந்த மாற்றமும் இல்லை.
மே முப்பது வரைக்கும்
குருவுடைய வீட்டில் இருக்காங்கல்ல, நல்லவங்க தானே, நிச்சயமாக நல்லா இருப்பாங்க.
நம்ம மீனராசிலையும் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களும் ஆஹ் அவங்களுக்கும் சிறப்பான விஷயங்கள் பலன்கள் இருக்கா?
இருக்கு மேடம், இருக்கு இருக்கு.
ஆஹ்.
இப்போ பொதுவாக நம்ம மீனராசின்னு சொல்லிட்டோம். அதில் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி அப்படின்னு கூடிய மூணு நட்சத்திரங்கள் இருக்கு.
ம்.
அந்த மூணு நட்சத்திரத்தை பற்றியே நம்ம அவங்க மூணு பேருக்கும் கடவுள்கள் அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாக நம்ம ஆஞ்சநேயர்னு சொல்லியிருக்கோம்.
ம். ஆமா, மீனராசி நேயர்களே போய் ஆஞ்சநேயர் பிடிச்சிருங்கன்னு சொல்லிட்டோம்.
ஆமாம் இல்லைங்க. இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் பூரட்டாதி அப்படின்னு வந்துட்டா நம்ம பாண்டிச்சேரியில மொரட்டாண்டின்னு ஒரு ஊர்,
ம். ம்.
அங்கே வந்து அதர்வனகாளி பிரத்யங்கரா தேவின்னு ஒரு அம்பாள் இருக்காங்க.
ம்.
அண்டர் கிரவுண்ட் உள்ள இருப்பாங்க அம்பாள்.
ம்.
அவங்க பெரிய ஒரு மிராக்களை ஏற்படுத்துவாங்க. பூரட்டாதியில் இருக்கக்கூடியவங்க இந்த பாண்டிச்சேரி பிரத்யங்கராவை போய் பார்த்துட்டு வந்தாங்கன்னா பெரிய சேஞ்சஸ் கிடைக்கும்.
சூப்பர். புரட்டாதி நட்சத்திரக்காரங்க கட்டாயமா போயிடுங்க மீனராசியில இருக்கவங்க.
சரிங்களா? உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னு வந்தாங்களே அவங்களுக்கு திருப்பைஞ்சலி, திருப்பைஞ்சலி யமதர்மர்
ம்.
ஓகே.
பெரிய மாற்றத்தை கொடுத்துருவாரு.
ம்.
ரேவதி நட்சத்திரம் நிச்சயமாக காசியில் இருக்கக்கூடிய காலபைரவர்.
காசியில இருக்கக்கூடிய காலபைரவர் சூப்பர்.
ஆமாம், அவங்க அந்த ரேவதி நட்சத்திரத்துக்கும் காசியில் இருக்கக்கூடிய காலபைரவருக்கும் ஒரு கணக்கு இருக்குது, கனெக்ட் இருக்குது. அதே மாதிரி உத்திரட்டாதிக்கும் திருப்பஞ்சலி யமதர்மருக்கும் ஒரு கனெக்ட் இருக்குது. பூரட்டாதிக்கும் அந்த பிரத்யங்கிராக்கும் ஒரு கனெக்ட் இருக்குது. எல்லாமே சும்மா எடுத்த கொத்துன்னு சொல்ல முடியாது. பொது தளத்தில் நம்ம ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறோன்னா அதுக்கு பின்னாடி எவ்வளோ தூரம் ஒர்க் பண்ணியிருப்போம் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது.
ஆமா, அந்த ஒரு ரிசர்ச் இல்லாம நம்ம எதையுமே பொது வெளியில சொல்ல முடியாது.
பண்ண முடியாது, சொல்ல முடியாது.
இன்னொன்னு வந்து இங்க போயிட்டு வந்தவங்களுக்கு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இனி போ போக போறவங்களுக்கும் மாற்றங்கள் கட்டாயமா இருக்கும்.
ஏற்பட்டே தீரும். ஏற்படும் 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 ஏற்படும்.
அதனால வந்து மீனராசி அன்பர்களே கவலையப்படாதீங்க. மே முப்பதுக்கு அப்புறம் சூப்பர் டூப்பரான வாழ்க்கை உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. கூடுதலா சார் சொன்ன விஷயங்களை அந்தந்த நட்சத்திரக்காரர்கள் செய்தீங்கன்னா இன்னும் கூடுதல் பலன்கள் இருக்கு. இது வரைக்கும் அனுபவிச்சதெல்லாம் முடிஞ்சு போச்சுப்பா, சூப்பரா இருப்போம் அப்படிங்கறதுல சந்தேகமே இல்லை. மீனராசி நேயர்கள் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் பால வாத்தீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷத்தை இந்த பதிவு கட்டாயமா கொடுத்திருக்கோம். அந்த விஷயங்களை பதிவு செய்தவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி சார்.
நன்றி.